வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துக்காக பார்த்தீங்கன்னா ரெனால்ட் வந்து கைகர் மற்றும் ட்ரைபர் இந்த ரெண்டு கார்லையுமே வந்து இப்போ புது அப்டேட்டோடு வந்து இந்த வருஷத்துக்காக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து மாறி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கைகர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கைகர் பொறுத்த வரைக்கும் R X E, R X L, R X T plus, R X Z அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு விதமான வேரியண்ட்டில் வந்து கிடைக்குது. இதில் வந்து ஆர்எக்ஸ்இ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு base model, naturally aspirated petrol engine, manual டிரான்ஸ்மிஷனோட வந்து வரும். இதான் வந்து இருக்கிறதுலே வந்து விலை கம்மியான ஒரு மாடல் கைகரை பொறுத்த வரைக்கும். எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து ஆறு புள்ளி ஒரு லட்சத்துலேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. பேஸ் மாடலில் வந்து நமக்கு ஏஎம்டியும் வந்து வராது, டர்போ இன்ஜினும் வந்து கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது மாடல் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ்எல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் டர்போ இன்ஜின் வந்து வராது, normal naturally aspirated petrol engine வரும். மேனுவல் மற்றும் ஏஎம்டி ரெண்டு டிரான்ஸ்மிஷனும் வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி எண்பத்தஞ்சு லட்சம் வரும் மேனுவல் டிரான்ஸ்மிஷன். அதுவே ஏஎம்டி எடுத்தோன்னா ஏழு புள்ளி முப்பத்தஞ்சு லட்சம் வந்து வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ்டி ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியண்ட் வந்து இருக்குது. இந்த வேரியண்ட்டில் வந்து நமக்கு டர்போ இன்ஜின் ஆப்ஷன் வந்து வரும். பட் அதில் வந்து டர்போவில் மேனுவல் வராது, டர்போவில் சிவிடி மட்டும் தான் வந்து வருது. அந்த மாடல் வந்து பத்து லட்சம் விலையிலேருந்து நமக்கு வந்து கிடைக்கும் எக்ஷோரூம் ப்ரைஸு. அடுத்து ஆர்எக்ஸ் இசட் இதுதான் வந்து இருக்கிறதுலே வந்து கைகருக்கு டாப் மாடல். இந்த டாப் மாடல் பொறுத்த வரைக்கும் நமக்கு நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜினில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் கொடுக்குறாங்க. எட்டு புள்ளி எட்டு லட்சத்துலேருந்து கிடைக்கும். டர்போவில் வந்து மேனுவலும் வந்து கிடைக்குது. பத்து லட்சம் விலையில் வந்து விற்பனையில் இருக்குது. டர்போவில் சிவிடியும் கொடுக்குறாங்க. பதினோரு லட்சம் விலையில் பார்த்தீங்கன்னா விற்பனையில் வந்து இருக்குது. ஸோ இது வந்து கைகரோட நியூ ப்ரைஸ் லிஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ட்ரைபர் ட்ரைபர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து R X E, R X L, R X T, R X Z அப்படின்னு நாலு வேரியண்ட்டாக வந்து கிடைக்குது. இப்போ இதில் வந்து அந்த முதல் மூணு வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெருசாக வந்து ஏஎம்டி வந்து வராது, மேனுவல் மட்டும் தான் வந்து வரும், ஏஎம்டியே கொடுக்க மாட்டாங்க. இந்த கடைசி வேரியண்ட்டான ஆர்எக்ஸ் இசட் அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டில் மட்டும்தான் நமக்கு வந்து ஏஎம்டி வந்து கொடுக்குறாங்க. அப்போ ஆர்எக்ஸ் இசட்டில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் எடுத்தோம்னா எட்டு புள்ளி இருபத்தி மூணு லட்சம் வந்து வரும். ஏஎம்டி எடுத்தோம்னா எட்டு புள்ளி எழுபத்தி அஞ்சு லட்சம் வந்து வரும். ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஆர்எக்ஸி வேரியண்ட் வந்து ஆறு புள்ளி ஒரு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாவது வேரியண்ட்டான ஆர்எக்ஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தில் வந்து கிடைக்கும். ஆர்எக்ஸ்டி அப்படிங்கிறது ஏழு புள்ளி எட்டு லட்சத்தில் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து இப்போ இந்த ரெண்டு மாடல்லையுமே வந்து என்ன மாதிரி விஷயங்கள் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எட்டு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. அதில் ஒயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ மற்றும் ஆப்பிள் கார்ப்ளே ரெண்டு வசதியும் வந்து இருக்குது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாவது வேரியண்ட்டில் வந்து கிடைக்குது. ஆர்எக்ஸ்எல் அப்படிங்கிறதா வந்து ரெண்டாவது வேரியண்ட்டு. ஸோ பேஸ் மாடலில் இது வந்து கிடைக்காது. ரெண்டாவது வேரியண்ட்டு, மூணாவது வேரியண்ட்டு, நாலாவது வேரியண்ட்டு மூணுலையுமே நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ செகண்ட் வேரியண்ட்டில் இந்த ஒரு ஃபீச்சர் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சென்ட்ரல் லாக்கிங் டோர்ஸ் மற்றும் பவர்டு விண்டோஸ் எல்லாமே வந்து பவர்டு விண்டோஸாக வந்து கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேரியண்ட்லையுமே பேஸ் மாடல் ஆரம்பித்து டாப் வேரியண்ட் வரைக்கும் எல்லாத்துலேயும் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஆர்எக்ஸ் டி வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு மாடல்லையுமே பதினஞ்சு இன்ச்சில் வந்து ஹைப்பர் ஸ்டைலில் ஸ்டீல் வீல் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ரிமோட் இன்ஜின் ஸ்டார்ட் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டாப் வேரியண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து கைகரில் வந்து வருது. ஆர்எக்ஸ் இசட் அப்படிங்கிற வேரியண்ட்டில் டர்போ பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க.
அடுத்து வந்து இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு நம்ம வந்து போனோம்னா ரெனால்டு கைகர் மற்றும் ட்ரைபர் ரெண்டுலேயுமே நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜின் வந்து வரும். சேம் இன்ஜின் தான். எழுபத்தி ரெண்டு பிஎஸ் பவரையும் தொண்ணூத்தாறு என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். அஞ்சு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் ஏஎம்டி வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கைகரில் மட்டும் நமக்கு வந்து அந்த ஒன் பாயிண்ட் ஜீரோ லிட்டர்லேயே டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த டர்போ பெட்ரோல் இன்ஜின் அப்படிங்கிறது நமக்கு வந்து கைகரில் மட்டும்தான் வந்து வரும். ட்ரைபரில் வந்து டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து வராது. இப்போ அந்த டர்போ பெட்ரோல் இன்ஜினில் வந்து பவர் வந்து அதிகம், டார்க்கும் அதிகம். நூறு பிஎஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும், நூற்றி அறுபது என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். அஞ்சு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் சிவிடி ரெண்டும் வந்து கொடுக்குறாங்க. இப்போதைக்கு வந்து கைகர் பொறுத்த வரைக்கும் அது வந்து நிசானில் இருக்கக்கூடிய மேக்னைட், மாருதியில் வந்து Brezza, Kia Sonet, Mahindra X U V three X O, Tata Nexon இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு போட்டியாக இந்தியாவில் வந்து விற்பனையில் வந்து இருக்கு. இன்னொரு புறம் வந்து ட்ரைபர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட சீட்டிங், அது இன்ஜின் வந்து ஒன் பாயிண்ட் ஜீரோ லிட்டர் கொடுத்தாலுமே கூட நமக்கு வந்து சீட்டிங் பார்த்திங்க அப்படின்னா ஏழு பேர் போகிறதுக்கான ஒரு கார். ஸோ அந்த ஒரு சின்ன ஃபேமிலியாக வந்து இருக்கீங்க, பட் லக்கேஜோட அதிகமாக வந்து ட்ரிப்பெல்லாம் வந்து போவீங்க அப்படின்னா ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டான காராக வேணும் அப்படின்னா தாராளமாக ட்ரைபர் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போதைக்கு வந்து அந்த எம்பிவி ரகத்தில் வந்து ஓரளவு கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக பட்ஜெட் வெளியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கார் வந்து எர்டிகா. எர்டிகா டாப்பில் இருக்குது சேலில். இப்போ எர்டிகா வேணால், எர்டிகாவோட இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக வேணும் அப்படின்னா தாராளமாக நம்ம வந்து ட்ரைபர் வந்து ட்ரை பண்ணலாம். நன்றி.